நடிகர் சூர்யா அவர்களோட பேர் ஓட்டு லிஸ்ட்டில் இல்லாமல் ஓட்டு போட முடியலன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவர் பண்ண தப்பு யாருக்காவது தெரியுமா? இதே மாதிரி கோயம்புத்தூரில் ஒரு லட்சம் ஓட்டு காணோம், மறு வாக்குப்பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் வேற சொல்லியிருக்காரு. இதுக்கிடையில கிட்டத்தட்ட ரெண்டு கோடி பேரோட ஓட்டே வரலை. இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. நடிகர் சூர்யா அவர்கள் மாதிரியே ஒவ்வொரு பூத்துலையுமே ஓட்டு லிஸ்ட்டில் பேர் இல்லாமல் ஓட்டு போடணும்னு சொல்லி போய் முடியாமல் ஏமாற்றத்தோடு நிறைய பேர் திரும்பியிருக்காங்க. ஒரு பெரியவர் ஓட்டு போட போயிருக்காரு, அவர்கிட்டயே நீங்கள் இறந்துட்டீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஓட்டு லிஸ்ட்டில் நேம் இல்லாமல் நிறைய பேருக்கு இப்படி நடந்திருக்கு. இதுக்கு காரணம் தேர்தல் ஆணையமா, அரசாங்கமா, மக்களா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது election commission வந்து எப்போயுமே வருஷத்துக்கு ஒரு நாலு தடவை வந்து கேம்பெயின் வைப்பாங்க, முகாம் வைப்பாங்க. இந்த ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணுற சம்மந்தமாக, அதில் கரெக்ஷன் பண்ணுற சம்மந்தமாக. அப்படி முகாம் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி நியூஸ்லேயும் நியூஸ் பேப்பர்லேயும் வெளியிடுவாங்க. அப்படி வெளியிடுறதை பார்த்துட்டு நம்மளாக போய் ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணுறதுனாலும் சரி, இல்லை கரெக்ஷன் பண்ணுறதுனாலும் சரி நம்ம பண்ணிக்கணும். இதை இப்போ ஆன்லைன்லேயே கொண்டு வந்துட்டாங்க. Voters dot E C I dot G O V dot I N அப்படிங்கிற வெப்சைட்லேயே நம்ம போய் பண்ணிக்கலாம். இல்லை ஓட்டர்ஸ் ஹெல்ப்லைன் அப்படிங்கிற அப்ளிகேஷன் மூலமாகவும் ஓட்டர் ஐடி சம்மந்தமான எல்லா விஷயங்களையும் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வீடு மாதிரி வேறு அட்ரஸ் போயிட்டோம் அப்படின்னா எலெக்ஷன் கமிஷன்லேருந்து எப்போனாலும் ஃபீல்ட் செக் பண்ண வருவாங்க. ஆனால் எப்போ வருவாங்கன்னு தெரியாது. ஆனால் அப்படி அவங்க வரும்போது நம்ம அந்த பழைய அட்ரஸில் இல்லை அப்படின்னா நம்ம இல்லைன்னு நினச்சிட்டு ஓட் லிஸ்ட்லேருந்து நம்ம பேரை டெலீட் பண்ணிடுவாங்க. அப்படி நாம் அட்ரஸ் மாறி போயிட்டோம் அப்படின்னா உடனே ஆதார் கார்டில் அட்ரஸ் சேஞ்ச் பண்ணிடணும். அதை வச்சு ஓட்டர் ஐடிலையும் மாற்றிடணும். நம்ம அட்ரஸ் மாற்றாமல் விட்டுட்டோமா கூட நம்ம பேர் வந்து ஓட்டர் லிஸ்ட்லேருந்து காணாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம அட்ரஸ் மாறிட்டோம் அப்படின்னா ஆதார் கார்டுலையும் மாற்றிடணும், ஓட்டர் ஐடிலையும் மாற்றிடணும். ஸோ இதை பண்ணிட்டா போதுமா, வேறு ஒன்றும் இல்லையா அப்படின்னு கேட்டால் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. என்னென்னா எலெக்ஷன் நடக்கிறதுக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே election commission வந்து வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட்டுருவாங்க. அதுக்கப்புறம் ஜனவரி மாதம் இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடுவாங்க. அதில் போய் நம்ம பேர் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். அது எப்படி செக் பண்ணுறதுன்னா voters dot E C I dot G O V dot I N அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் இங்கே சர்ச் பை எலக்டோரல் ரோலில் போய் இங்கே சர்ச் பை எபிக்கில் போய் நம்ம ஓட்டர் ஐடி நம்பர் கொடுத்து சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். இல்லை ஓட்டர் ஐடியில் நம்ம ஃபோன் நம்பர் லிங்க் பண்ணியிருந்தோம்னா சர்ச் பை மொபைலில் போய் நம்ம ஃபோன் நம்பர் கொடுத்தும் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். இல்லைங்க என்கிட்ட ஓட்டர் ஐடி இல்லை, தொலைஞ்சு போச்சு, நம்பரும் நோட் பண்ணி வைக்கல, ஃபோன் நம்பரே அதில் லிங்க் பண்ணலை அப்படின்னா சர்ச் பை டீட்டெயில்ஸில் போய் நம்ம டீட்டெயில்ஸ் கொடுத்து சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். ஆனால் அப்படி நம்ம டீட்டெயில்ஸ் கொடுத்து சர்ச் பண்ணி பார்க்கும்போது நம்ம தொகுதியில் நம்ம பேரில் நம்ம அப்பா பேர்லேயே வேறொரு வேட்பாளர் ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா அவரோட டீட்டெயில் டீட்டெயில்ஸும் நமக்கு வர வாய்ப்பு இருக்குது. அந்த டீட்டெயில்ஸ் எடுத்துகிட்டு போய் நாம தான் அவர் நினச்சி ஓட்டு போட போயிட்டோம்னா பிரச்சனை ஆயிரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஓட்டர் ஐடியில் இருக்கிற நம்பரை கொடுத்து சர்ச் பண்ணி பார்க்குறது நல்லது. அதனால் ஓட்டர் ஐடி இப்போ பக்கத்தில் வச்சிருந்தீங்கன்னா அந்த நம்பரையாவது ஓட்டர் ஐடியில் இருக்கிற நம்பரையாவது தயவுசெய்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை வச்சு நம்ம சர்ச் பண்ணி பார்க்கலாம். அப்படி சர்ச் பண்ணி பார்க்கும்போது நம்ம பூத்தோட பிஎல்ஓ நம்பர் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம எந்த வாக்குச்சாவடின்னு சொல்லி வந்துடும். அந்த வாக்குச்சாவடியில் தான் போன தடவை நம்ம ஓட்டு போட்டோமாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்மளோட பாகம் எண், வரிசை எண் இது எல்லாமே வந்துடும். இது எல்லாத்தையுமே நோட் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. ஆனால் இதில் மக்கள் எல்லாரும் பண்ணுற தப்பு என்ன அப்படின்னா, நம்ம போன தடவை அதே ஸ்கூலில் தானே அதே வாக்குச்சாவடியில் தானே ஓட்டு போட்டோம், அப்போ இந்த தடவை அதே ஸ்கூலு அதே வாக்குச்சாவடியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி வழக்கம் போல் ஓட்டர் ஐடியை தூக்கிட்டு ஓட்டு போட கிளம்பிடுறாங்க. அங்கே போய் ஓட்டு லிஸ்ட்டில் பேர் இல்லைன்னு சொல்லி ஓட்டு போட முடியாமல் ஏமாற்றத்தோட கிளம்பி வர்றாங்க.
ஸோ நீங்கள் வீடு மாறாமல் ஒரே அட்ரஸில் பல வருஷமாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு அட்ரஸ் மாறிட்டாலும் சரி, ஓட்டு போடுறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு மாதத்துக்கு முன்னாடியாவது நாங்கள் மேலே சொன்ன மாதிரி ஓட்டு லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்கா இல்லையான்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துக்கிறது நல்லது. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது பேர் இல்லை அப்படின்னா election commission election commission வந்து அதுக்கு டைம் கொடுப்பாங்க. அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணலாம். ஆனால் அதை எல்லாத்தையும் விட்டுட்டு கடைசி நேரத்தில் போய் ஓட்டு லிஸ்ட்டில் பேர் இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. சூரிய அவர்களும் இதே தப்பாக தான் பண்ணியிருப்பாருன்னு நாங்கள் நினைக்கிறோம். அதுக்கப்புறம் கோவையில் அந்த ஒரு லட்சம் ஓட்டு விடுபட்டுருச்சு, மறு வாக்குப்பதிவு நடத்தணும்னு சொன்னாங்களே அப்படின்னா, இதுக்கு கோவை ஆட்சியர் கலெக்டர் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த ம இறுதி வாக்காளர் பட்டியல் வந்து ஜனவரி மாதம் நாங்கள் வெளியிட்டோம். அது வந்து நாங்களாக வெளியிடல, அரசியல் கட்சிகள்கிட்ட தகவல் தெரிவித்து தான் நாங்கள் வெளியிட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த ஓட்டர் லிஸ்ட்டில் கரெக்ஷன் பண்ணுறது சம்மந்தமாக அரசியல் கட்சிகளோட ஏஜென்ட்டையும் நாங்கள் யூஸ் பண்ணோம். அதுபோக இந்த ஒன் நைன் ஃபைவ் ஜீரோ இந்த நம்பருக்கு ஃபோன் போட்டு மக்களும் வந்து ஓட்டர் லிஸ்ட்டில் பேர் இருக்கா இல்லையான்னு சொல்லி செக் பண்ணிக்கலாம், செக் பண்ணணும்னு சொல்லி நாங்கள் அறிவுறுத்தணும். ஸோ அரசியல் கட்சிகளுக்கு தெரியாமல் எந்த ஒரு பேர் விடுபட்டிருக்காது, அவங்களுக்கு தெரியாமல் எதுவுமே நடந்திருக்காது அப்படின்னு சொல்லி கோவை கலெக்டர் சொல்லியிருக்காரு. இது சம்மந்தமாக தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விடுபட்டவங்க பேரெல்லாம் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்படும். அதுபோக தமிழ்நாட்டில் எந்த ஒரு வாக்குச்சாவடியிலையும் மறுவாக்குப்பதிவு நடத்தப்படாது அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் அதிரடியாக சொல்லிட்டாங்க. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் இந்த மாதிரி ஒரு தப்பு மறுபடியும் நடக்கக்கூடாது அப்படின்னா ஃபஸ்ட்டு நாங்கள் நாங்கள் மேலே சொன்ன மாதிரி மக்கள் எல்லாருமே ஓட்டர் லிஸ்ட்டில் பேர் இருக்கா இல்லையான்னு சொல்லி தயவுசெய்து செக் பண்ணி பார்த்துக்கிறது நல்லது. இப்போ படிக்காதவங்க இருக்காங்கன்னா அவங்க இசேவை மையத்துலையோ இல்லை ப்ரௌசிங் சென்டர்லேயோ போய் ஓட்டர் ஐடி மற்ற டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்து ஒரு நிமிஷத்தில் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ மக்கள் எல்லாருமே இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் உங்கள் ஒவ்வொருத்தரோட ஓட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு ஓட்டு இருக்கா இல்லையா, ஓட் லிஸ்ட்டில் பேர் செக் பண்ணுறது சம்மந்தமாகவே நம்ம Naattu Nadappu சேனலே நாங்களே ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஆனால் நாங்கள் வீடியோ போட்டால் மட்டும் போதுமா, அது எல்லா மக்களுக்கும் போய் சேர்ந்துருமா அப்படின்னா இல்லை. எலெக்ஷன் கமிஷனே தானாக முன்னாடி வந்து மக்களே இதை பாருங்கள், உங்கள் பேர் ஓட்டர் லிஸ்ட்டில் இருக்கா இல்லையா, அதை இப்படித்தான் செக் பண்ணணும், இல்லைன்னா இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கணும். ஓட்டர் லிஸ்ட்டில் பேர் இருந்தாலே போதும், ஓட்டர் ஐடி இல்லைனாலும் சரி, பூத் ஸ்லிப் இல்லைனாலும் சரி, ஆதார் கார்டு, லைசன்ஸு, பாஸ்போர்ட் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ரூஃப் காமிச்சு ஓட்டு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி election commission தான் முன்னாடி வந்து மக்களுக்கு ஒரு தெளிவாக ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கணும். ஆனால் election commission பண்ண வேண்டிய வேலையை நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுவரை எலெக்ஷன் சம்மந்தமாக, எலெக்ஷன் அவேர்னஸ் சம்மந்தமாக பன்னெண்டு வீடியோ போட்டிருக்கோம். இது மட்டும் போதாது, election commission நினச்சா எங்களை மாதிரி சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணி இந்த மாதிரி விழிப்புணர்வு தகவல்களை, விழிப்புணர்வை மக்கள் எல்லார்ட்டுமே கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படிங்கிறதான் எங்களோட கருத்து. தமிழ்நாட்டில் ஆறேகால் கோடி வாக்காளர்கள் இருக்காங்க. அதில் நாலரை கோடி பேர் தான் ஓட்டு போட்டிருக்காங்க. விடுபட்டவங்கள எத்தனை பேர் ஓட் லிஸ்ட்டில் நேம் இல்லைன்னு சொல்லி ஓட்டு போட முடியாமல் போச்சோன்னு தெரியல. அதிகபட்சமாக தருமபுரியில் எண்பத்தோரு சதவீதமும் குறைஞ்சபட்சமாக மத்திய சென்னையில் ஐம்பத்தி நாலு சதவீதமும் ஓட்டு பதிவாயிருக்கு. இப்படி இந்தியா ஃபுல்லாக ஒவ்வொரு எலெக்ஷன்லேயுமே, அது சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, பாராளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு எலெக்ஷன்லையுமே ஒவ்வொரு ஸ்டேட்லையுமே ஒவ்வொரு தொகுதியிலையுமே எவ்வளோ ஓட்டு பதிவாயிருக்கு அப்படிங்கிற மொத்த விவரத்தையும் ஓட் டேர்ன் அவுட் அப்படிங்கிற அப்ளிகேஷனில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த விஷயத்தையே மக்களுக்கு நாங்கள் தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஆனால் இந்த எலெக்ஷனில் ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, அந்தமான் நிக்கோபார் தீவில் வாழ்கிற சோமன் அப்படிங்கிற பழங்குடியின மக்கள் முதல் முறையாக ஓட்டு போட்டிருக்காங்க.
இது ஒரு இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் வந்து ஓட் லிஸ்ட்டில் நேம் இல்லைன்னு சொல்லி நிறைய பேரால் ஓட்டு போட முடியலை. இதில் ஒவ்வொரு எலெக்ஷன்லேயும் இந்த கள்ள ஓட்டு பிரச்சனையும் தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுபோக வேங்கை வயல் பிரச்சனை, பரந்தூர் விமான நிலைய பிரச்சனைன்னு சொல்லி சில கிராம மக்கள் அந்த ஒரு பிரச்சனையை முன்னிறுத்தி தேர்தலை புறக்கணித்து ஓட்டு போடாமல் இருந்தாங்க. ஆனால் தேர்தலை புறக்கணித்து ஓட்டு போடாமல் இருக்கிறதுனால எந்த ஒரு மாற்றமும் வராது, அதுக்குண்டான தீர்வும் கிடைக்காது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ எலெக்ஷன் கமிஷனுக்கு Naattu Nadappu சேனல் சார்பாக நாங்கள் வைக்கிற ஒரே ஒரு கோரிக்கை தான், தேர்தல் வந்து யாருக்காக நடத்துறீங்க, யாரால் நடத்துறீங்க? மக்களுக்காக, மக்களால் தான், மக்களோட வரிப்பணத்தால் தான். தமிழ்நாட்டில் மட்டும் தேர்தல் நடத்துறதுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி செலவாகுதுன்னா சொல்கிறீங்க, அந்த காசு தமிழ்நாடு அரசுகிட்ட கேட்குறீங்க. ஆனால் அந்த தேர்தல் நடத்துறதுக்கு இவிஎம் மிஷினு, விவிபேட் மிஷினு, மற்ற வசதிகள், எலெக்ஷன் டியூட்டி பார்க்குற அரசு ஊழியர்களோட சம்பளம், இது எல்லாத்தையும் தாண்டி மொத மொத நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நூறு சதவீதம் வாக்குப்பதிவு வேணும்னா நூறு சதவீதம் ஓட்டு இருக்கான்னு செக் பண்ணணும்ல. மொத்தம் தொண்ணூத்தெட்டு கோடி வாக்காளர்கள், தமிழ்நாட்டில் ஆறேகால் கோடி வாக்காளர்கள் இருக்காங்கன்னு சொல்கிறீங்க. அப்போ அந்த ஆறேகால் கோடி பேருக்கும் ஓட்டு இருக்கணும்ல. ஆனால் பதிவானதும் நாலரை கோடி ஓட்டு தான். மிச்சம் கிட்டத்தட்ட ரெண்டு கோடி பேரோட ஓட்டு வரவே இல்லை. அதில் எத்தனை பேரோட ஓட்டு வந்து ஓட்டு லிஸ்ட்டில் பேர் இல்லாமல் வரலன்னு தெரியல. புரியுது, நூற்றி நாற்பது கோடி மக்கள், தொண்ணூத்தெட்டு கோடி வாக்காளர்கள், பல்லாயிரக்கணக்கான வேட்பாளர்கள், ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கட்சிகள், இவங்க எல்லாருக்கும் தேர்தல் நடத்தி முடிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை தான். ஆனால் எலெக்ஷனுங்கிறது மக்கள் ஓட்டு போட்டால் தானே, அவங்க பேர் வாக்காளர்கள் பேரே அதில் இல்லைன்னா. இறுதியாக நாங்கள் என்ன சொல்ல விரும்புகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் மட்டும் இல்லாமல் இந்தியாவில் அடுத்து எந்த தேர்தல் நடந்தாலுமே எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய, எல்லாருமே மக்கள் எல்லாருமே பண்ண வேண்டிய ஒரு விஷயம், ஓட் லிஸ்ட்டில் நம்ம பேர் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத மக்கள் எல்லாருமே செக் பண்ண தெரிஞ்சிருக்கணும். தேர்தல் ஆணையமும் செக் பண்ண சொல்லி கொடுத்துருக்கணும். பதினெட்டு வயசுக்கு மேற்பட்டோருக்கான ஒவ்வொருத்தரோட ஓட்டுரிமையை உறுதிப்படுத்த வேண்டியது தேர்தல் ஆணையத்தோட கடமை. அதை உறுதிப்படுத்தாமல் விட்டுட்டு எலெக்ஷன் நடத்திக்கிட்டே இருந்தோம்னா எத்தனை எலெக்ஷன் நடத்தினாலும் நூறு சதவீதம் வாக்குப்பதிவு அப்படிங்கிறது கனவாக தான் போகும். இத்தனை குளறுபடியில் ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது எப்படி சாத்தியமாகும்னு தெரில. நன்றி.
காலத்து காட்டு பக்கம் ஒதுங்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீ இடிச்சில்ல டாய்லெட்டு, அதை கட்டி கொடு, என் ஓட்டு உனக்கு போடுறேன்.